நாம் நம்முடைய பாட்டனார் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமைக்கு எதிராக மாபெரும் புரட்சியை பற்ற வைத்த பெரும் நெருப்பு வைகுந்தர் உளவிய மண்ணில் அதை போல நம்முடைய தாத்தாக்கள் உப்புக்கல்லு இனிக்கும் என்றால் உனக்கெங்கே மதி போச்சு, செத்த பின்னே சொர்க்கம் என்றால் இப்பிறவி என்னாச்சு என்ற புரட்சி மொழியை இந்த மண்ணிலே விதைத்த மகத்தான தலைவன் தாத்தா ஜீவானந்தம் உளவிய மண்ணில் எல்லை பிரிப்பில் என்னுடைய தாய் நிலம் இன்னொரு இனத்திற்கு சொந்தமாகிவிடக்கூடாது என்பதற்காக இறுதி வரை உறுதியாக நின்று போராடி தமிழகத்தோடு இந்த குமரி மண்ணை இணைத்த பெருமகனார் மார்சல் நேசமணி அவர்கள் உளவிய மண்ணில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்தந்த காலகட்டங்களில் நம் இன மக்கள் எதிர்கொண்ட சிக்கல்களுக்கு அவர்கள் முகம் கொடுத்து போராடினார்கள். அவர்கள் வழி வழியே வருகிற நாம் இன்று நமது இன மக்கள் எதிர்கொள்ளுகிற சிக்கல்களுக்கு முகம் கொடுத்து களத்திலே நிற்கிறோம். ஆனால் இத்தனை ஆண்டுகள் கடந்தும் எந்த மாற்றத்தையும் நாம் சந்திக்கவில்லை என்பதுதான் வரலாற்று பெரும் துயரம், கொடுமை. இங்கே என் தம்பி தங்கைகள் பேசியது போல இதுவரை இப்படி ஒரு தலைப்பை தமிழர் நிலம் ஒரு பொதுக்கூட்ட மேடையில் பார்த்திருக்காது. பூமியே நம் சாமி என்று. இது எதற்காக கன்னியாகுமரியில் இந்த தலைப்பை வைத்து பேச வேண்டிய தேவை வந்தது என்றால் அதற்கு காரணங்கள் பல இருக்கிறது. என் அருமை பெற்றோர்களே, என் பாசத்திற்குரிய தம்பி தங்கைகளே, நாம் வணங்குகிற சாமியை காப்பாற்ற இந்த நாட்டில் அரசியல் செய்ய எண்ணற்ற கட்சிகள் இருக்கிறது. நாம் வாழுகிற பூமியை காப்பாற்ற இந்திய பெருநிலத்தில் ஒரே ஒரு கட்சி தான் இருக்கிறது. அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான்.
நீங்கள் சாதி பார்க்கிறீர்கள், நாங்கள் அதை கடந்து எதையாவது சாதிக்க பார்க்கிறோம். நீங்கள் எங்களை மதமாக பார்க்கிறீர்கள், நாங்கள் அதை கடந்து மனிதத்தை பார்க்கிறோம். உலகில் எப்படி பார்த்தாலும் புனிதமானது மனிதம்தான். அதனால் இதுவரை அரசியல் செய்த தலைவர்களோடு இயக்கங்களோடு எங்களை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் கற்பித்ததை திரும்ப ஒரு முறை என் தம்பி தங்கைகளுக்கு எடுத்துச் சொல்ல நான் கடமைப்பட்டவன். தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதமே பெரிதென்று எண்ணிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை எவராலும் தடுக்க முடியாது என்று அவர் நமக்கு கற்பித்ததை தமிழ் இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, அருமை தம்பி தங்கைகளே, சாதி மதம் கடவுள் உணர்ச்சி என்பதாம் வெறும் மனிதனுக்கு மட்டுமானது. ஆனால் அரசியல் என்பது உலகில் எல்லா உயிர்களுக்குமானது. அரசியல் என்பது தன்னலமற்று உலக உயிர்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு புனிதமான அமைப்பு. அதில் அற்ப மனிதனுக்கு மட்டுமேயான சாதி மத கடவுள் உணர்ச்சி கலக்கவே கூடாது. ஒன்றை நீங்கள் உங்கள் ஆழ் மனதில் பதிவு வைத்து பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திப்பவன் ஒருபோதும் மக்களை பற்றி சிந்திக்க மாட்டான். நீ சான்று வேணா எடுத்துக்காட்டு. மக்களை பற்றி சிந்திப்பவனுக்கு சாதி மதம் கடவுளை பற்றி சிந்திக்க நேரமும் இருக்காது, தேவையும் இருக்காது. இறைவனை தரிசி தரிசிக்கிற அந்த நேரத்தில் ஒரு ஏழை மகனை, ஒரு ஏழை தாயை தரிசித்து அவளுக்கு தேவை எதுவோ அதை நிறைவேற்றுவதே ஆகச் சிறந்த இறைப்பணி என்பதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். பசித்தவன் தட்டில் உணவிடுபவன் எவனோ அவன்தான் உலகத்தில் தலை சிறந்த கடவுள். உன் கோயில்ல நெய்வேத்தியம் செய்யணும், பொங்கல் படைக்கணும், பூஜைக்கு தேங்காய் கொடுக்கணும், வாழைப்பழம் கொடுக்கணும்னாலும் நான் தான் கொடுக்கணும், இவன் தான் கொடுக்கணும். நல்லா கவனிச்சுக்கணும். பூமி நம் தாய் நம் சாமி என்று சொல்வதெல்லாம் வேடிக்கையான சொற்கள் அல்ல. என் உடன் பிறந்தார்களே, நாம் பூமி தாயின் பிள்ளைகள். நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு சூரிய குடு சூரியனில் ஏற்பட்ட பெருவெடிப்பில் பிறந்த பிள்ளைகள் தான் இத்தனை கோள்கள். அதில் ஒன்று பூமி. மற்ற கோள்களில் உயிரினங்கள் தோன்ற வாய்ப்பில்லை, காரணம் நீர் இல்லை.
சூரியனின் வெடித்து சிதறிய இந்த பூமி நாளடைவில் காலப்போக்கில் மேல்மட்டம் குளிர்ந்து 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 நீர் உண்டாகுது. H two O, hydrogen oxygen. Hydrogen இரண்டு விழுக்காடு, ஆக்சிஜன் ஒரு விழுக்காடு. நேர்மாறாக ஆக்சிஜன் ரெண்டு விழுக்காடு, ஹைட்ரஜன் ஒரு விழுக்காடுனா தண்ணி இல்லை. இயற்கையின் விதி. நீர் உண்டாகுது. நீரிலே ஒரு செல் உயிரினம் அமீபா உண்டாகுது. அந்த ஒரு செல் உயிரினத்தில் இருந்துதான் உலகில் இவ்வளவு உயிர் பெருக்கம் என்பதை கற்றிருந்த இளம் தலைமுறையினர் நன்கு அறிவீர்கள். இந்த பூமி ஒரு மண் என்று நினைப்பது தவறு. இது மண் அல்ல, நம் தாயின் மடி என்பதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய அண்ணன் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்தினதுரை, என் அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள். ஏனென்றால் உங்களை பெற்ற தாய் பத்து மாதம்தான் உங்களை கருவறையில் சுமந்தாள். ஆனால் இந்த பூமி தாயோ உங்கள் வாழ்நாளின் கடைசி நொடி வரை உங்களை சுமக்கிறாள். தாயின் கருவறையிலிருந்து நீங்க வெளியே வந்து முதன் முதலாக காலடி எடுத்து வைத்தது அவள் நெஞ்சில் தானே. அன்னையின் மடியிலிருந்து நீங்கள் இறங்கி முதலடி எடுத்து வைத்தது அவள் நெஞ்சில் தானே. இறந்த பிறகு புதைந்தோ எரிந்தோ சாம்பலாவதும் அவள் மடியில் தானே. ஆதலினாலே அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு காதலியுங்கள்.